மருந்து என்பது மனித வாழ்வில் அத்தியாவசியமான ஒன்று. உடல் நல பிரச்சினைகள் ஏற்பட்டால் அதை குணப்படுத்தும் வழி மருந்தே. உலகில் பல்வேறு மருத்துவ முறைகள் இருந்தாலும் இந்தியாவில் தொன்மையான காலம் முதலே நாட்டு மருந்துகள் முக்கிய பங்கு வகித்தன. ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், யூனானி, ஹோமியோபதி, இயற்கை மருத்துவம் போன்றவை அனைத்தும் நாட்டு மருத்துவ முறைகளாக கருதப்படுகின்றன. இதில் பண்டைய காலத்து சித்தர்கள், முனிவர்கள், மூலிகை வல்லுநர்கள் இயற்கைச் செடிகள், கிழங்குகள், விதைகள், கனிகள், வேர்கள் ஆகியவற்றை பயன்படுத்தி மருந்துகளை தயாரித்தனர். இவை எந்தவித ரசாயனமும் இல்லாமல் இயற்கை தன்மையுடன் தயாரிக்கப்பட்டதால் பக்க விளைவுகள் இல்லாமல் மனிதர்களுக்கு குணம் அளித்தன. நாட்டு மருந்துகள் தயாரிப்பு இன்று ஒரு தொழிலாகவும் சமூக பொறுப்பாகவும் உருவெடுத்துள்ளது. ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வு அதிகரித்து வரும் இக்காலத்தில் மக்கள் ரசாயன அடிப்படையிலான மருந்துகளைத் தவிர்த்து இயற்கை அடிப்படையிலான நாட்டு மருந்துகளை விரும்பத் தொடங்கியுள்ளனர். மூலிகை அடிப்படையிலான மருந்துகள் ஜீரணக் கோளாறு, சளி, காய்ச்சல், தலைவலி, வயிற்று வலி, தோல் நோய், மூட்டுவலி, இரத்த அழுத்தம், நீரிழிவு, மன அழுத்தம் போன்ற பல நோய்களுக்கு பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. இந்தியாவின் கிராமப்புறங்களில் இன்னும் நாட்டு மருந்துகள் முக்கிய பங்காற்றுகின்றன. ஒரு குறிப்பிட்ட மருந்து செய்வது எளிதாக இருக்கும். உதாரணமாக, கபசுர குடிநீர் சித்த மருத்துவத்தில் பிரபலமானது. இதில் துளசி, சுக்கு, மிளகு, இலவங்கப்பட்டை, அத்தி, கொத்தமல்லி போன்ற மூலிகைகள் கலந்து தயாரிக்கப்படுகிறது. இதனை பருகுவதால் காய்ச்சல், சளி, இருமல் போன்றவை விரைவில் குணமாகின்றன. அதேபோல் அலோவேரா சாறு ஜீரணத்திற்கு நல்லது. நெல்லிக்காய் சாறு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. வில்வம் இலைகள் வயிற்று வலிக்கு மருந்தாகிறது. இவ்வாறு அன்றாடம் நம்மைச் சுற்றி வளரும் மூலிகைகள் பல்வேறு நோய்களை குணப்படுத்துகின்றன. நாட்டு மருந்துகள் தயாரிப்பு தொழிலைத் தொடங்குவது மிக எளிது. மூலிகைகளை சேகரிப்பது, உலர்த்துவது, பொடி செய்வது, கஷாயம் தயாரிப்பது போன்ற அடிப்படை அறிவு இருந்தால் போதுமானது. சிறிய அளவில் வீட்டிலேயே தயாரிக்க முடியும். பின் சுய உதவிக் குழுக்கள், சிறு தொழில்துறை நிறுவனங்கள், பாமர்மசி யூனிட்கள் மூலமாக பெரிய அளவில் தயாரிக்கலாம். அரசு அங்கீகாரம் பெற்றால் நாட்டு மருந்துகளை விற்பனை செய்யும் உரிமமும் எளிதில் கிடைக்கிறது. நாட்டு மருந்துகளுக்கான சந்தை மிக விரிவானது. உள்ளூர் சந்தைகளில், பசுமைச் சந்தைகளில், ஆரோக்கிய உணவுக் கடைகளில், மூலிகை மருந்து கடைகளில் விற்பனை செய்யலாம். அதோடு ஆன்லைன் விற்பனையும் அதிகம் வளர்ந்து வருகிறது.
அமேசான், பிளிப்கார்ட், ஒரு மில்லி கிராம், நெட்மெட்ஸ் போன்ற தளங்களில் மூலிகை மருந்துகள் விற்பனை அதிகம் நடைபெறுகிறது. வெளிநாடுகளிலும் இந்திய மூலிகை மருந்துகளுக்கு அதிக தேவை உள்ளது. அதனால் ஏற்றுமதி வாய்ப்பும் மிக அதிகம். நாட்டு மருந்து தயாரிப்பில் தரக்கட்டுப்பாடு மிகவும் முக்கியம். எந்த மூலிகையும் சுத்தமான சூழலில் சேகரிக்கப்பட வேண்டும். ரசாயனமில்லாமல் இயற்கை முறையில் வளர்க்கப்பட்ட செடிகளை பயன்படுத்துவது நல்லது. சரியான முறையில் உலர்த்தப்பட்டு பத்திரப்படுத்தப்பட்ட மூலிகைகள் மட்டுமே மருந்தாக பயன்பட வேண்டும். தவறான கலவைகள் அல்லது தவறான அளவுகள் பயன்படுத்தப்பட்டால் பக்க விளைவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பயிற்சி பெற்றவர்கள் மட்டுமே மருந்துகளை தயாரிக்க வேண்டும். அரசாங்கமும் நாட்டு மருந்துகளை ஊக்குவிக்கிறது. ஆயுஷ் அமைச்சகம், சித்த மருத்துவ மையங்கள், ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரிகள் ஆகியவை ஆராய்ச்சி செய்து மருந்துகளின் பயன்களை அறிவியல் ரீதியாக நிரூபித்து வருகின்றன. மேலும் சிறு தொழில் அமைச்சகங்கள் நாட்டு மருந்து உற்பத்தியாளர்களுக்கு கடன், பயிற்சி, மார்க்கெட்டிங் உதவிகளை வழங்குகின்றன. நாட்டு மருந்துகள் தயாரிப்பு தொழில் சமூக ரீதியாகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. மக்கள் ரசாயன அடிப்படையிலான மருந்துகளின் பக்க விளைவுகளை தவிர்த்து இயற்கை அடிப்படையிலான மருந்துகளால் குணமடைய முடிகிறது. இதனால் ஆரோக்கியமான சமூகம் உருவாகிறது. பெண்களும் இளைஞர்களும் நாட்டு மருந்துகள் தயாரிப்பில் ஈடுபட்டு சுயநிறைவு அடைகிறார்கள். கிராமப்புற பொருளாதாரம் மேம்படுகிறது. இந்த துறையின் எதிர்காலம் மிக முக்கியமாக உள்ளது. உலகம் முழுவதும் மக்கள் இயற்கை மருத்துவம், மூலிகை மருந்துகள், ஆரோக்கிய வாழ்வு ஆகியவற்றில் ஆர்வம் காட்டுகிறார்கள். ரசாயன மருந்துகளின் பக்க விளைவுகள் காரணமாக மக்கள் மூலிகை மருந்துகளை நாடுகின்றனர். இதனால் நாட்டு மருந்துகள் தயாரிப்பு தொழிலுக்கு எப்போதும் நிலையான சந்தை இருக்கும். முடிவாக, நாட்டு மருந்துகள் தயாரிப்பு என்பது ஒரு தொழில் வாய்ப்பாக மட்டுமல்ல, அது ஒரு சமூக சேவையாகவும் விளங்குகிறது. ஆரோக்கியமான வாழ்வை வழங்கும் இந்த தொழிலை அரசு, மக்கள், தொழில் முனைவோர் அனைவரும் இணைந்து மேம்படுத்த வேண்டும். நாட்டு மருந்துகள் தயாரிப்பின் மூலம் வருமானமும் கிடைக்கும், ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படும், பாரம்பரியமும் காப்பாற்றப்படும். எனவே நாட்டு மருந்து தயாரிப்பு தொழில் தற்போதைய காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் மிகவும் பொருத்தமான ஒரு துறையாகும்.